வணக்கம், karavala meenavan மக்களே. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் ஹார்பருக்கு தான் வந்திருக்கோம். ஹார்பருக்கு வந்ததில் அண்ணன்மார் வந்து தங்கலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. தங்கல்னால் வந்து ஒரு வாரம், எப்படியும் 5 நாளுக்கிட்ட தங்கலில் கிடந்திருக்காங்க. தங்கலில் கிடச்ச நண்டு, இறாலு, இந்த மீன் தான் வந்திருக்கு. அந்த அளவுக்கு பாடு ஒன்றும் விசேஷம் இல்லை. பாருங்க, 5 நாள் கடலில் கிடந்து பாருங்கள் என்ன மீன் வந்திருக்கு மத்தியில். அந்த அளவுக்கு எல்லாம் நட்டத்துக்கு தான் ஓடும். அண்ணன்ட்ட கேட்டேன், நட்டத்துக்கு தான் போகும்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா, மீனவர் வந்து தெரிஞ்சுக்கிருக்காங்க. இது எப்படின்னா நைட்டை வெள்ளம் வந்துருச்சு. காலையில் வந்து ஏலத்துக்கு போகிறதுக்கு மீன்கள் ஃபுல்லாக எல்லாம் தயார் பண்ணியிருக்காங்க. உள்ளே 2 பேர் வந்து மீனை எடுத்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மேலே இருந்து ஒரு 4-5 பேர் அந்த மீன் தனியாக நண்டு தனியாக எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிருக்காங்க. இதை தெரிச்சு கொண்டு போய் காலையில் ஏலத்தில் நம்ம கொடுத்தா தான் நம்மளுக்கு நல்லா காசு போகும். ஏன்னா அங்கே போய் நம்ம தெரிக்க முடியாது, வியாபாரி இருக்கும்போது நம்ம தெரிச்சு இருக்க முடியாது. இப்போயே நம்ம இங்கேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சு அங்கே போனோம்னா நம்ம பாக்ஸ் கணக்கில் அப்படி கொடுத்துடலாம், நல்லா ரேட்டுக்கு போகும். நம்ம அதான் பார்த்துக்கிருக்கோம். பார்த்தீங்களாங்க, நண்டு தாங்க வந்திருக்கு. நண்டு மீன் இது தான் வந்திருக்கு நண்பர்களே. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கா. ஒரு வாரம் தங்கலில் கடந்து இவ்வளோ மீன் வந்திருக்கு பார்த்தீங்களா. மறக்காம நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம கரவலை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.